ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி 1 கேஜியில் கல்யாண வீட்டு கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ ரவை, திராட்சை, முந்திரி. இந்த மக்கில் தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கேசரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரவையை வறுத்து எடுத்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நெய் போட்டுக்கோங்க, அப்புறமா ரவையை போட்டுக்கலாம். நான் மறந்துட்டு ஃபஸ்ட்டு ரவையை கொட்டிட்டேன், அதனால் அதிலே போட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டேன். கருகாத அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் 2 பவுல் ரவைக்கு 5 பவுல் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. லைட்டாக கலருக்கு கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ரவையை கொட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும், கிளறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ தான் உருண்டை விடாமல் அடி பிடிக்காமல் இருக்கும். 2 பவுல் ரவைக்கு 2.5 பவுல் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். இப்போது நெய் போட்டுட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா திராட்சையை போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அதிலே முந்திரியை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேசரியில் ஊற்றி கிளறி எடுத்திங்கன்னா கல்யாண வீட்டு ரவா கேசரி ரெடி ஆயிரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.